அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு February மாதத்தில் நவ கிரகங்களின் பெயர்ச்சிகளால் உங்களுடைய ராசிக்கு எப்பேற்பட்ட ஒரு மாற்றங்கள், ஒரு முன்னேற்றமான ஒரு நிகழ்வுகள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோமுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு புதன் பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான் இந்த கன்னி ராசிக்காரர். காலபுருஷ தத்துவத்தில் ஆறாவதாக வரக்கூடிய ராசியாக இருக்கிறதுனால கடினமான உழைப்பாளிகளாக இருப்பீங்க, தன்னம்பிக்கைவாளிகளாக இருப்பீங்க. அடுத்தவங்க கிட்ட ஐடியா கேட்டு நம்ம வாழணும்னு நினைக்க மாட்டீங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு ஐடியா சொல்லக்கூடிய ஒரு புத்திசாலிகளாக தான் இந்த கன்னி ராசியில் இருப்பீங்க. ஆனால் அந்த புத்திசாலித்தனம் எல்லாமே இருந்தாலும், ஆனால் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய தன்னம்பிக்கையினால் நீங்கள் சேர்க்கக்கூடிய செல்வ செழிப்புகள் எல்லாமே சில நேரங்களில் பார்த்தோம்னா மற்றவங்களை நம்பியே ஏமாந்துருப்பீங்க. அது பணம் மட்டும் கிடையாது, சிலருக்கெல்லாம் பார்த்தோம்னா வாழ்க்கையே ஒரு போராட்டமாக போயிட்டுருக்குதே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் இருக்கக்கூடியவங்க தான் இந்த கன்னி ராசிக்காரர். ஆனால் எப்படி இருந்தாலும் மகத்தான வெற்றிங்கிறது இந்த கன்னி ராசிக்காரர் கண்டிப்பாக அடையாமல் விட மாட்டீங்க. அதில் வந்து உங்ககிட்ட புத்திசாலித்தனமும் அறிவாளித்தனமும் கண்டிப்பாக உங்களை சக்ஸஸ் பண்ணியே ஆக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் இது வரைக்கும் சமீப காலமாக ஒரு ச இந்த குறைந்தபட்ச காலகட்டத்தில் ஏதாவது ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் நமக்கு அமைஞ்சதா கிடைச்சதா அப்படின்னு பார்த்துட்டோம்னா கிடைக்கல. மனக்குழப்பம், மன வருத்தம். காரணம் என்னென்னா, ஒரு விடிய விடிய யோசிப்பீங்க. ஆனால் விடிஞ்ச பிறகு பார்த்தோம்னா எது செய்யலாம்னாலும் செய்யலாமா செய்யக்கூடாதா, இது செஞ்சால் ரைட்டாக வருமா தப்பாக வருமா, ஒரு போராட்டத்தில் தான் போய்கிட்டு இருக்குது. ஏன்னா நவ கிரகங்களுடைய பயிற்சி அவ்வளோ உங்களுக்கு பாதகமான சில நிலையில் இருந்தது. காரணம், சனி பகவான் ஏழாம் இடத்துல நேரடி பார்வை. அப்போ நீங்கள் தெளிவாக இருப்பீங்க. ஆனால் திடீர்னு பார்த்தோம்னா யாராவது ஒருத்தர் குறுக்க வருவாங்க, அந்த வேலையை செய்ய முடியாது. அதே நேரத்தில் ஒரு வேலை முடிகிற மாதிரியே இருக்கும். கடைசிக்கு பார்த்தோம்னா மறுபடியும் நாளைக்கு, அடுத்த வாரம், இப்படி தள்ளி தள்ளி போகும். இன்னொன்று சொல்ல போனோம்னா, யாருக்கிட்ட நம்ம அதிகமாக அன்பு வைக்கிறோமோ, யாருக்கிட்ட முழுசாக நம்ம நம்பி இருக்கிறோமோ அந்த இடத்துல பிரச்சனையை கொடுத்துருக்கோம். அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, சிலருக்கெல்லாம் பார்த்தோம்னா அன்புங்கிற ஒரு வாழ்க்கை ரீதியிலேயே சில போராட்டங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இது மன வாழ்க்கை ஆனவங்களுக்கே கூட குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை உண்டாக்கி இருக்கும். அந்த பிரச்சனைகள் எங்கே போயிருக்குன்னா, சிலருக்கு சட்ட சிக்கல்கள் உருவாகிருக்கும். சிலருக்கு பார்த்தோம்னா அது ஒரு போராட்டத்தில் முடியுமா முடியாதா, பிரச்சனைகள் தீருமா சரிப்படுத்த முடியுமா முடியாதா, இந்த மாதிரி ஒரு இடைஞ்சல் வந்திருக்கும். ஜ தசா புத்திகள் சாதகமாக இருந்துருச்சுன்னு வச்சுங்களேன், குடும்ப வாழ்க்கை நல்லா இருந்ததுன்னா தொழில் ரீதியில் பிரச்சனைகள் வந்திருக்கும். அந்த தொழில் ரீதினால விரயங்கள் அதிகம், லாபங்கிறது கிடையாது, கடன் வாங்கி செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை, நம்மளால் மற்றவங்களை வாழ வச்சோம் ஆனால் நாம் வாழலையேங்கிற ஒரு குழப்பம். இப்படி இந்த போராட்டமான பொசிஷனில் இருந்து இந்த February மாதம் நவ கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் பார்த்துட்டோம்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல உங்கள் ராசி நாதன் புதன் பகவான் நாலாம் தேதி, அதாவது ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்திற்கு ராகுவோட பெயர்ச்சி ஆகிறார். சேர்க்கை ஏற்பட போகுதுங்க. அந்த சேர்க்கை ராகு ஆறாம் இடத்துல தான் இருப்பாருங்க. அதாவது புதன் ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆனால் அந்த பெயர்ச்சி பார்த்தோம்னா குரு பார்வை பலம் பெறுது. அது மட்டும் இல்லைங்க, ஆறாம் தேதி பார்த்தோம்னா சுக்கிரன் பெயர்ச்சி ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி. சூரியன் பார்த்தோம்னா பதிமூணாம் தேதி பெயர்ச்சி. செவ்வாய் பார்த்தோம்னா இந்த இருபத்தி மூணாம் தேதி பயிற்சி. எல்லாமே ஆறாம் பாவகத்தில் போய் உட்கார்றார். அப்போ அந்த இடத்தை யார் பார்க்குறார்? பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்குறார். ஆறாம் இடங்கிறது சர்வ சாதாரண கிடையாதுங்க, உபஜயஸ்தானம். குறிப்பாக சொல்ல போனோம்னா அந்த ஆறாம் இடம் தான் ஒருத்தருடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ண, நம்ம உழைப்பு, நம்ம தொழில், நம்மளுடைய எதிரி, நம்மளுடைய நோய், நம்மளுடைய வம்பு வழக்கு, கோர்ட்டு கச்சேரி எல்லாமே ஆறாம் இடம் தாங்க. புரியுங்களா? ஆறாம் இடம் மட்டும் ஒருத்தருக்கு ரொம்ப வலுப்பெற்றுச்சுன்னு வச்சுங்களேன், சக்சஸ். செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் ஆறாம் இடத்துல இருந்தா தைரியம். கண்டிப்பாக உங்களை யார் வீழ்த்தணும்னு நினைச்சாங்களோ, யார் உங்களை வந்து தள்ளி விடணும்னு நினைச்சாங்களோ, தள்ளி விட்டு நீங்கள் தத்தளிச்சிட்டு இருக்கிற மாதிரி சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. கண்டிப்பாக அவங்கள வீழ்த்திடுவீங்க. எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு மனசில் ஒரு லட்சியம் இருக்கும். நம்ம இந்த வேலையில் சேரணும், இந்த வேலையில் இருந்து உற்சாகத்தை உருவாக்கணும், நம்ம ஒரு பொசிஷனுக்கு வரணும். அது அரசியலாக இருக்கலாம், அரசாங்கமாக இருக்கலாம், இல்லை ப்ரைவேட் சம்மந்தப்பட்ட தொழிலாக இருக்கலாம், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஆனால் நீங்கள் நினச்ச இலக்கை கண்டிப்பாக நீங்கள் அடைஞ்சே தருவீங்க. அதில் மாற்ற கருத்தே கிடையாது. இதில் பார்த்தோம்னா சனி பகவான் இருக்கிறார் ஏழாம் இடத்துல. அதாவது நமக்கு கண்டகச்சனி நடந்துட்டு இருக்குது. அப்போ இந்த கண்டகச்சனி நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, சமீப காலமாக சொல்லணுமா, கஷ்டங்கள் பட்டுட்டு தான் இருக்கிறோம், சிரமங்களை அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறோம். ஒன்று எந்த வேலையை தொட்டாலும் அது பாதியிலேயே நிற்குது, இல்லையா அந்த வேலையை ஆரம்பிக்கவே முடிய மாட்டேங்குது. பணம் இருந்தது அடுத்தவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு, ஆனால் இன்றைக்கி பார்த்தா நம்ம யாருக்கிட்ட வாங்கலாம்னு நினச்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். பணத்தை வந்து பெருசாக நினைக்க மாட்டீங்க. கன்னிராசிக்கார இயல்பான குணம், அதாவது மனுஷனை நல்லா நேசிக்கணும், மற்றவங்களை கஷ்டப்படுத்தாமல் வச்சுக்கணும். அடுத்தவங்களுக்கு ஒரு சிரமம்னா ஓடி போய் உதவி செய்கிறது யாருன்னு பார்த்தோன்னா இந்த கன்னிராசிக்காரர் தான். கோழைத்தனமான மனசு, பாவம் பரிதாபப்படக்கூடிய ஒரு மனசு. ஆனால் அப்பேற்பட்டவங்க உங்களை வேண்டியவங்களே உங்களை காயப்படுத்தியிருப்பாங்க, உங்களை கட்டினவங்களே உங்களை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா புரியாமல் உங்களை தவறாக புரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஆச்சுங்களா? நீங்கள் நல்லதே செஞ்சுருந்தாலும் ஆனால் உங்களுக்கு நல்ல பேர் கிடைச்சிருக்காது. இன்னும் சொல்ல போனோம்னா குழந்தைங்களால் கூட சில ஏமாற்றங்கள், அவங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை சுவாரஸ்யமான வாய்ப்புகள் சரியாக அமையாமல் இருக்கும். சிலருக்கு அமைஞ்சும் சில பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். சிலருக்கு நாம் நினச்ச வாழ்க்கையை அவங்களுக்கு அமைச்சு கொடுக்க முடியலையே, அதான் நினச்ச மாதிரி அவங்கள உட்கார வைக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கமோ அல்லது எதிர்பார்ப்போ இருக்கத்தான் செய்யும் கன்னிராசிக்காரருக்கு. ஆனால் அப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்து மீண்டு, அதாவது உங்களுடைய சந்தோஷத்தையும் உங்களுடைய முயற்சிகளால் அது வெற்றியாக்கக்கூடிய ஒரு காலம் நிச்சயமாக இந்த பிப்ரவரி மாதம் ஏற்படுறதுனால நீங்கள் முயற்சி எடுங்க. அற்புதமான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு காத்துட்ருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த பிப்ரவரி மாதம் அமையப்போகுதுங்க. இந்த பன்னெண்டாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் முடிந்த வரைக்கும் ஜீவ சமாதிகளுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு இந்த சமயத்தில் அதாவது ஒரு பொறுமையாக இங்கே போய் ஒரு சிறிய நேரம் ஓய்வெடுத்து கொஞ்சம் ஒரு பிரார்த்தனைகள் நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு நினைச்ச காரியங்கள் உங்களுக்கு ஜெயமாக்கும். இன்னொரு விதத்தில் சொல்லப்போனால் பயணங்களை கொஞ்சம் பக்குவமாக கவனத்துடன் செயல்படுத்தணும். புரியுங்களா? ஒரு வண்டியில் ட்ராவல் பண்ணுறோம், பொறுமையாக கொஞ்சம் நிதானமாக ஒரு பத்து நிமிஷம் முன்னால் போ புறப்படுங்க. நீங்கள் வந்து அது கவனத்துடன் செயல்படுங்க, எந்த பிரச்சனையும் கொடுக்காது. அடுத்தது பார்த்தோம்னா கூட்டு தொழில் வேண்டாம். பெரிய அளவில் சொல்லுவாங்க, நான் வந்து அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா பயங்கரமாக சக்ஸஸ் ஆயிருங்க. நீங்கள் வந்து கூட்டுக்கு வரீங்களா, கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னா கண்டிப்பாக வேண்டாம், கூட்டு தொழில் உங்களுக்கு ஆகாது. அடுத்தது பார்த்தோம்னா குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி சம்மந்தப்பட்டது இந்த ரீதியில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். பிரச்சனைகள் எது இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாங்கிற அளவில் கொஞ்சம் பொறுமையான முறையில் கையாண்டா தான் சிறப்பாக இருக்கும். அவசரப்பட வேண்டாம், கோபப்பட வேண்டாம், ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கோணும். சரிங்களா? இது மட்டும்தான் ஆச்சுங்களா. முடிந்த வரைக்கும் சனி பகவான் வழிபாடுகள் தவறாமல் பண்ணுங்க. சனீஸ்வரர் கோயிலுக்கு போய் அதை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. ஏன்னா கண்டகச்சனி நடக்கிறதுனால சில கஷ்டங்களில் தடுக்கவும் முடியும், சில சந்தர்ப்பங்களை நம்ம சாதகமாக பயன்படுத்தவும் முடியும். அப்படிங்கிற ஒரு பயிற்சி நிலை தான் இந்த பிப்ரவரி மாதத்தில் இருக்கக்கூடியதுங்க. குரு பத்தாம் இடத்துல இருக்குதே, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்பட்டுக்க வேண்டாங்க. ரெண்டாம் இடத்த அஞ்சாம் பார்வையாக பார்க்கறதுனால பணவரவு தனவரவு நீங்கள் நினைக்கக்கூடிய சக்ஸஸ்ஃபுல்லான சில விஷயங்கள் நடக்கும். அதாவது கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். புதிய தொழில் தொடங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு உற்சாகம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இந்த பிப்ரவரி மாதம் ஏற்படுறதுனால புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு, தாமதமாகிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு புத்திரபாகிய வாய்ப்புகளும் கண்டிப்பாக சிறப்பான முறையில் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரியும் அது இருப்பதனால முயற்சி எடுங்க. அற்புதமான ஒரு சாதகமான வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சே தீருங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சாரா அடிப்படையில் நம்ம சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா பிறப்பு ஜனன ஜாதகம் தான் நம்மளுடைய லக்னம், நம்மளுடைய தசாபுத்தி, நம்மளுடைய அந்தரம், நம்மளுடைய சூட்சுமம் என்னங்கிறது முழுமையான பலன்களை அதை அதை தான் மூலியமாக தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நம்ம ஜாதகம் எப்பவுமே நமக்கு சாதகமாக இருந்தால் தான் நம்ம நினைச்ச இலக்கையும் தடையில்லாமல் செய்து முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டாக்கும். அதனால் இதுவரைக்கும் உங்களுடைய ஜாதகம் நீங்கள் பார்க்காமல் இருந்தாலோ அல்லது நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் நினச்சாலோ கீழ் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் மூணையும் தெரியப்படுத்துங்க. எவ்வளோ தேசத்தில் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சரி உங்களுடைய பலன்களை ஆன்லைன் மூலியமாக கூட தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ஜாதக யோகங்களை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு புதிய விதமான முயற்சிகள்ங்கிறது தொடர்ந்து எடுங்க. உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பொருளாதார வளர்ச்சி தொழில் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, சிறப்பான முறையில் உங்களுடைய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கிட்டு அற்புதமான வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படுங்கிற ஒரு வாழ்த்துக்களோட மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரைக்கும் நன்றி, வணக்கம்.